அண்ணா வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
இப்ப வந்து ரீசெண்டா வெள்ள பாதிப்பால் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இதுல வந்து உடல் ரீதியான்றதை விட உள ரீதியா பாதிக்கப்பட்டிருக்காங்க எப்படி, அவங்களுக்கு என்ன மாதிரியான தீர்வுகள் இருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
ஓகே, இந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னா நாங்கள் முக்கியமாக பேச வேண்டிய ஒரு விஷயம் போஸ்ட் ட்ராமட்டிக் ஸ்ட்ரெஸ் டிசார்டர்னு சொல்லக்கூடிய பாதிப்பு நிலைமை அல்லது உள நோய் நிலைமை என்று சொல்றதை விட உள பாதிப்பு நிலை, இதை பற்றி நாங்கள் பேச வேண்டிய அவசியம் இருக்குது. குறிப்பாக பார்த்தோம்னு சொன்னால் இந்த காலகட்டத்துல நிறைய பாதிப்புகளை நேரடியாக எதிர்கொண்ட நபர்கள் இருப்பாங்க. ரெண்டாவது பக்கம் இந்த பாதிப்புகளை வீடுகள்ல இருந்து பார்த்தாக்கள், தொலைக்காட்சி மூலம், சமூக வலைத்தளங்களூடாக நேரடியாக ஒரே பார்த்து கொண்டிருந்தவங்களும் இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த காலகட்டத்துல இந்த இழப்பும் இந்த பாதிப்புகளும் ஒருவித உள பாதிப்பையோ அல்லது உளத்தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அந்த உளத்தாக்கத்தை நாங்கள் சரியான முறையில கையாள வேண்டியதும், கையாண்டு அந்த உளத்தாக்கத்துக்கான சரியான ஆற்றுப்படுத்தியை செய்யப்பட வேண்டியதும் ஒரு முக்கியமான விடயமா இங்க இருக்கு.
இந்த உள பாதிப்பு வந்து எந்த அளவுல அவங்களை பாதிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்க? எந்த அளவுல?
ஓகே, இதை உங்களுக்கு விளங்கப்படுத்துறேன்னு சொன்னால், எங்களோட மனதை ஒரு கிளே உருண்டை என்று எடுத்துக்கொள்ளுங்க. நாங்கள் வளமையாக விளையாடுற கிளே உருண்டை மாதிரி பட் கோல வடிவத்துல இந்த மனம் என்ற பகுதி இருக்குதுன்னு சொன்னால், அந்த மனதை ஒரு கையால நாங்கள் இப்படி பிடிச்சோம்னு சொன்னா அந்த கிளேயில சின்ன தழும்புகள் ஏற்படும், சின்ன அடையாளப்படுத்தல்கள் ஏற்பட்டிருக்கும். அந்த நீங்க வளமையா பாத்தீங்கன்னா கிளேயில அந்த என்ன சொல்றது கைரேகைகள் பதியப்பட்டது. அதே போல சரியா எங்களோட மனதிலையும் இவ்வாறான விடயங்கள் பாரிய அளவுல இல்லாட்டி ஒரு சின்ன தாக்கத்தை ஏற்படுது. அந்த தாக்கம் ஒரு பெர்மனண்டான டேமேஜ் மாதிரி, அதாவது அதை நாங்கள் உடனடியாக ரிக்கவர் பண்ணிக்கொள்ள இல்லைன்னு சொன்னா அது நீண்ட கால மீள முடியாத ஒரு பாதிப்பாக மாறுறதுக்கு வாய்ப்பு. அப்ப இந்த பாதிப்பு எங்களுடைய மனதுகள்ல இந்த பார்த்தாக்கள், இதுல பாதிக்கப்பட்டவர்கள், இழப்புகளை சந்திச்சவங்க அவங்கள மனதுல இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு நான் இன்னும் உங்களை தெளிவா சொல்றேன்னா, இப்ப ஒரு தொழில் முயற்சியாளர் தன் தொழில நல்ல ஒரு மூமெண்ட்ல போய் கொண்டிருந்திருக்கார். இந்த வெள்ளத்தால அந்த தொழில் முயற்சி பாதிக்கப்பட்டிருக்கு, நேரடியாகவோ மறைமுகமாகவோ. இப்ப அவர் மனதுல அவருக்கு ஒரு ஃபெடப் அல்லது ஒரு இழப்பு வந்திருக்கும் அப்படின்னு சொன்னா, இந்த நான் மீண்டும் தொழில் முயற்சி செய்யறது பிரயோசனமே இல்லை, எனக்கு இது சரி வராது, ஒரு ஃபெயிலியர் மனநிலை. இதை நான் ஒரு சொல்லக்கூடிய ஒரு மிக குறைஞ்ச நிலை. இதே இது ஒருத்தர் நேரடியா அந்த வெள்ளத்துல அடிபட்டு போய் சில நேரத்துல ஒரு வேலி கம்பியில சிக்கப்பட்டோ அல்லது ஒரு மதில்ல எங்கேயோ ஒரு இடத்துல சிக்கப்பட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷம் அவர் தனிமையில இருக்க வேண்டிய ஒரு சூழலோ அல்லது தன்னை காப்பாற்ற யாரும் இல்லை என்ற ஒரு ஃபீலிங்ல அவர் போயிருந்தாருன்னு சொன்னா, இப்ப அவர் மனதுல அது ஒரு பெர்மனன்ட் டேமேஜா மாறி. அப்ப அவருக்கு ஒரு நம்பிக்கையின்மையையும் தன் வாழ்க்கை இப்படியான ஒரு என்ன சொல்றது ஒரு விடுபட்ட தன்மையை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அப்ப அவர்களுக்கு சரியான உளப்ப ஆற்றுப்படுத்தி செய்யப்பட வேண்டியது இங்க அவசியமா வருது.
ஆனா அப்ப இந்த உள பிரச்சனையை வந்து தீர்க்கிறதுக்கு நீங்க என்ன செய்யறதா இருக்கீங்க?
உள ஆற்றுப்படுத்துகின்ற விடயத்தை செய்யலாம். அதாவது அவர்களை முதலாவது நாங்கள் சிம்பிளா சொல்றேன்னு சொன்னா, இவ்வாறா பாதிப்புகளை எதிர்நோக்கியவர்கள், இந்த மாதிரி இவ்வாறான பாதிப்புகளை பார்த்தவங்க இதை பேசணும்.
அதை அவங்க மனம் விட்டு பேசி இதுதான் நடந்துச்சு, அதுல இருந்து அவங்க ஒரு தெளிவுக்கு வரணும். ஓகே, இது நடந்துட்டு, இது ஒரு இயற்கையான பாதிப்பு, இதுல நடந்த விடயம் எனக்கு மட்டும் நடக்கல, எல்லாருக்கும் நடந்திருக்கு, நான் இதை ஸ்ட்ரென்தா எதிர்கொள்றதுக்கு தயாரா இருக்கேன். இவ்வாறான நோக்குல ஒரு உள ஆற்றுப்படுத்தி அல்லது கவுன்சிலிங் ப்ராசஸ்க்குள்ள இவங்க போயிட்டு வாரது மிக நீண்ட காலத்துல அவர்கள் இவ்வாறான விடயங்களை எதிர்கொள்றதுக்கும் அவங்களோட மனதுல ஒரு பெர்மனண்டான டேமேஜ் ஏற்படுத்தாம இருக்கிறதுக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பா அமையும்.